நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த அஜித் என்பவர் myv three adsல தனது அனுபவங்கள் என்ன அப்படின்றத சொல்லியிருக்காரு. அதே போல் சலூன் கடை நடத்த வரும் நண்பர் ஒருவர் அவருடைய அனுபவம் என்ன அப்படின்றத சொல்லியிருக்காரு. திருப்பத்தூர் மாவட்டம் விக்னேஷ் என்பவர் தனது அனுபவங்கள் என்ன அப்படின்றத சொல்லியிருக்காரு. அந்த காணொலியை நீங்களே பார்க்கலாம்.
தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவருக்கு என்னோடய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் எம் அஜித். நான் வந்து வேலூர் டிஸ்ட்ரிக் அணைக்கட்டு தாலுக்கா பெரிய உனை கிராமத்துலேருந்து பேசுகிறேன். myv three adsல நான் ஜாயின் பண்ணி மூணு வருஷமாக ட்ராவல் பண்ணிருக்கேன். ஒரு நாளைக்கு ஆயிரத்தி எட்நூறுபா, மாதம் ஐம்பத்தி நாலாயிரரூபா நான் வாங்கின்னு இருந்தேன். இன்னி வரும் தவறாமல் எங்களுக்கு பேமெண்ட் நல்லபடியில் தான் வந்துச்சு. நல்ல கம்பெனி தான். எங்களோட விருப்பத்தின் பெயரில் பர்ச்சேஸ் பண்ணி நாங்கள் வந்து கம்பெனி மேலே தொடர்ந்து பொய் புகார் கொடுத்து எங்கள் கம்பெனி எம்டி சாரை வந்து கம் இஓடபிள்யூவில் வந்து ஆஜராகி விசாரணை போயின்னு இருக்குது. தேவையில்லாத யூடியூப் சேனல்லாம் அவதூறு வந்து கிளப்புறாங்க. எங்களுக்கு வந்து மன உளைச்சலை வந்து ஏற்படுத்துகிறாங்க. இதை வந்து நீங்கள் உங்கள் பார்வையில் போய் பா செக் பண்ணி எங்கள் கம்பெனி வந்து நல்ல கம்பெனி தான், நீங்கள் வந்து ஒரு.
மையத்திரி உறுப்பினருக்கு அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நான் கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான் சேர்ந்துட்டேன். அப்புறம் ஃபஸ்ட்டு ஓஎம்மா நான் சேர்லின்னு தான் சொன்னேன். இல்லை, என்னோடய லீடர் வந்து அகத்தீஸ்வரன், அது இல்லை நீ ரெண்டு குழந்தைய வச்சுருக்க நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னா அப்படி சரி பார்க்கலாங்க சார் அப்படின்னு சொல்லி போட்டு சொன்னா அப்படி இப்போ நான் சேர்ந்தேன். அப்போ சேர்ந்து ஓஎம்மா தான் சேர்ந்தேன் ஸ்டார்டிங்கில். அப்புறம் சாந்தி ஓ ஓ ஓஎம்மா சேர்ந்து அப்புறம் பிஎம் ஆகி எனக்கு பிடிச்சிருந்துச்சி. அப்புறம் நான் சேர்ந்தேன். எனக்கு கீழே இப்போ அஞ்சு அஞ்சு சிஎம் இருக்கிறாங்க. இப்போ நான் டெய்லியுமே ஆயிரத்தி நானூற்றி எண்பது ரூபா வருமானம் வந்து கிட்ட தொடர்ந்து இப்போ எலெக்ஷன் வந்துச்சு. எலெக்ஷன் வந்து கேஎஃப்சியெல்லாம் பண்ணணும்னு சொன்னாங்க. சரி வந்துட்டு இப்போ ஜூன் மாதம் நாலுக்கு மேலே பணம் வந்துடும் சொன்னாங்க. பணம் போடுறதுக்காக எல்லாம் கரெக்டாகிட்டு இருந்துச்சு. இடையில வந்துட்டு சில கட்சக்காரங்கள் வந்துட்டு மக்கள் என்னோட வேதனை, நான் சலூன் கடை வச்சுருக்கிறேன், எனக்கு ரெண்டு பொட்டை பிள்ளைங்க, வாழ்வாதாரம் என்னோட சில கொஞ்சம் கொஞ்சம் கடனெல்லாம் இருந்துச்சு, அதில் அடைச்சேன். வாழ்வாதாரம் சிறப்பாக போயிட்டு வந்துச்சு. இப்போ வந்து நான் ரொம்ப வருத்தத்தில் இருக்கிறேன், ரொம்பவுமே வருத்தத்தில் இருக்கிறேன். அது என்ன சொல்கிறேன்னு எப்படி சொல்கிறேன்னு அது ஜீர்ணிக்க முடியாத அளவுக்கு நான் வருத்தத்தில் இருக்கிறேன். இதே மாதிரி நிறையா மக்கள் இருக்கிறாங்க. நல்லா நல்லதாக போயிட்டு இருக்கிற கம்பெனியை அவதூறுகள் சொல்லி யாருமே ஒரு துளியும் கூட ஒரு இந்தியாவுக்குள்ளே இருக்கிற மக்கள் யாருமே எங்களுக்கு பணம் வரல அப்படின்னு போய் எந்த ஆஃபீஸும் சொல்ல கிடையாது, எங்கேயும் சொல்லக்கூடாது. அனைத்து அனைவருமே நெஞ்சத்தில் இருக்கிறதா மகிழ்ச்சி. நல்லா போயிட்டுருக்கு, வாழ்வா சிறப்பாக போயிட்டுருக்குது, மென்மேலும் வெற்றி பெறணும், வாழ வைத்து வாழ தத்துவத்தை எல்லாம் உணரணும் என்று வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சார் வணக்கம். என்னுடைய பேர் வந்து விக்னேஷ், திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர்லேருந்து பேசுகிறேங்க. நான் myv three ஆட்ஸில் போன வருஷம் ஜூலை மாதம் ஜாயின் பண்ணேங்க. முதல்ல பிஎம் ஆகிட்டு அப்புறமா சிஎம் ஆனேன். இதனால் நான் நல்லா பலனடைஞ்சிருக்கேன். என்னுடைய வீட்டு கடன் வந்து நிறையவே இருந்தது. இதில் வருமானத்தை இதில் வர வருமானத்தை வச்சு நான் நிறையவே வீட்டு கடனை குறைச்சிருக்கேன் சார். மைவி த்ரீ பார்த்தீங்கன்னா நான் ஜாயின் பண்ணி ஏழு மாதம் எனக்கு பேமெண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஜூலையில் ஜாயின் பண்ண பிப்ரவரி வரைக்கும் நான் பேமெண்ட் வாங்கியிருக்கேன். ஜூலையில் ஜாயின் பண்ணி நான் டிசம்பர்லேயே சீலிங் அச்சீவராக மாறினேன். நிறுவனத்தோட செயல் திட்டம் என்ன, எப்படியெல்லாம் இதில் வருமானம் இருக்குது, இதனால் மக்களுக்கு என்ன நலன் இருக்குது, ப்ராடக்ட்ஸ் இருக்குது, பர்ச்சேஸ் பண்ணுறோம், வீட்லேயும் அந்த பொருளை நம்ம யூஸ் பண்ணுறோம், அந்த பொருளாலே நமக்கு நல்ல பெனிஃபிட்ஸ் இருக்குது, குழந்தைங்களாம் அந்த சோப்பில் நல்லா குளிக்கிறாங்க, பேஸ்ட்டும் நல்லா யூஸ் பண்ணுறாங்க, எல்லாமே நல்லா இருக்குது சார். மைவித்ரியால் நான் நிறையவே பலன் அடைஞ்சிருக்கேன். இந்த பிப்ரவரிலேருந்து பேமெண்ட் வராத ஒன்று தான் வருத்தமே தவிர மற்றபடி மைவித்ரியில் நான் நல்லா பலன் அடைஞ்சிருக்கேன் சார். இந்த அஞ்சு மாதம் எலெக்ஷனோ இல்லை இந்த பிரச்சனைகளோ இல்லாமல் எனக்கு தொடர்ச்சியாக பேமெண்ட் வந்திருந்தால் என்னுடைய வீட்டு கட்டின வீடு கட்டின கடனை வந்து நான் முழுமையாக தீர்த்திருப்பேன் சார். இப்போ கூட எனக்கு நம்பிக்கை இருக்குது சார். மைவித்ரி பழைய மாதிரி ஓட்டுனா நம்புகிறேன். எல்லோரும் அதே தான் நம்புகிறாங்க. மறுபடியும் பழைய மாதிரி நம்மளுக்கு எம்டி வந்து கம்பெனி நடத்தணும்னு இறைவனை பார்த்துக்கிறேன் சார். நன்றி, வணக்கம்.
அதே போல் எல்லா myv three ads உறுப்பினர்களுடைய வேண்டுகோள் மீண்டும் myv three ads வரணும், எங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கணும் அப்படின்றதான் எல்லாருடைய வேண்டுதலாகவும் இருக்குது. நீங்களும் உங்களுடைய அனுபவங்களை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களுடைய வீடியோவை அனுப்பி வைங்க. நம்மளுடைய ஆதரவு myv three adsக்கு எப்படி இருக்குது அப்படின்றத நாம் தெரியப்படுத்தலாம். மீண்டும் அடுத்த ஒரு myv three ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.